டோட்டலா வேற. இப்ப என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னா 1வதுல இருந்து 5வது வரைக்கும் தமிழ் இங்கிலீஷ் படிக்குமா? அதோட சேர்த்து இன்னொரு மொழி கத்துக்கொடு. அந்த மொழி என்னவா வேணா இருக்கலாம், சரியா?
ம்.
அடுத்து 6வதுல இருந்து 10வது வரைக்கும் படிக்குமா? அப்போ இன்னொரு மொழி ஆட் பண்ணு. ஆல்ரெடி 3 மொழி ஆயிடுச்சு, இப்ப 4வது மொழி ஆயிடுச்சு, சரியா?
ம்.
அடுத்து 11th 12th போகுமா? போகும்போது உன் பக்கத்துல 20 மொழி கொண்ட ஒரு அட்டவணை வச்சிருவாங்க. அதுல ஏதாவது ஒரு மொழி நீ தேர்வு பண்ணணும். தேர்வு பண்ணிட்டு அதை ஒரு சப்ஜெக்டா வச்சிருக்காங்க. அந்த சப்ஜெக்ட்ல நீ பாஸ் ஆகணும். ஃபெயில் ஆயிட்ட அப்படின்னா 11thலயே இருக்கணும். பாஸ் ஆகும்போது தான் 12th போக முடியும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் கிடையாது. இப்ப காலேஜ் போறோம் இல்லையா? காலேஜ்லாம் முன்னாடி எப்படி இருந்துச்சு? இப்ப அரியர் வச்சோம் அப்படின்னா அடுத்த டைம் வரும்போது அதை எழுதி பாஸ் பண்ணிடலாம், அப்படி இருந்ததா?
ஆமா.
இப்போ அப்படி கிடையாது. நீ ஃபர்ஸ்ட் இயர்ல அரியர் வச்ச அப்படின்னா அந்த அரியரை கிளியர் பண்ற வரைக்கும் நீ ஃபர்ஸ்ட் இயர்ல தான் இருக்கணும். இல்ல ஃபர்ஸ்ட் இயர்ல நீ வந்து அதை கிளியர் பண்ணல, பாதியோட போயிட்ட அப்படின்னா உனக்கு வந்து கோர்ஸ் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. டிகிரி கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் வரவே வராது. அதே மாதிரி செகண்ட் இயர்லயும் அதே மாதிரி தான். தேர்ட் இயர் நீ முடிச்சிட்ட அப்படின்னா ப்ரோக்ராம் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ஆனா தேர்ட் இயர் போறதுக்கு ஒரு செக் வைக்கிறாங்க. இப்ப நீ செகண்ட் இயர்ல 7.5 CGP நீ எடுத்திருக்கணும். 7.5 CGP எடுத்திருந்தா மட்டும்தான் உன்னால தேர்ட் இயர் போக முடியும். இதே தான் அந்த ஃபோர்த் இயருக்கும் அப்ளிகபிள் ஆகும்.
மிஸ், அப்போ நான் எப்படி மிஸ் அரியர் வைக்காம காலேஜ்ல போய் படிக்கிறது?
இப்போ இதுலதான் இந்த சிக்கலே வருது. எல்லாருமே ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்க வந்து கல்வியை கொடுக்க தானே செய்யணும். இப்ப நீங்க இந்தியாவை சிதைக்க பாக்குறீங்களா? இப்படி இருந்தா யாரு படிக்க வருவா? யாருமே படிக்க வரமாட்டாங்க. ஆல்ரெடி வந்து கல்வி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நீங்க கொடுக்கறதுக்கு பதிலா கல்வியே இல்லாதவங்களுக்கு தான் நீங்க கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய பொதுவான ஒரு முறை. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அதை பண்ணாம ஒட்டு மொத்தமா சிதைக்க பாக்குறீங்க. உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு முறையை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்பு நடக்குது.
மிஸ், அப்போ இத நம்ம கிட்ட திணிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, இல்ல திணிக்கலன்னு சொல்ல முடியாது, ஆனா திணிக்கிறாங்க.
ம் ம் ம்
ஒன்னும் புரியல மிஸ். அப்போ எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்டா நான் என்ன மிஸ் பதில் எழுதுறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சொல்றத சொல்லிட்டேன். நீ உனக்கு என்ன தோணுதோ அதை எழுது.